வணக்கம் வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவி சக்கரவர்த்தி கம்பர் அவர்கள் தாதுது சோலை தோறும் செண்பக காடு தோறும் போதவி பொய்கை தோறும் புதுமணர் தடங்கள் தோறும் மாதவி வேலி பூக பணந்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாவுதன்றே தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல் கண் உளவினேந்த உளவை கண் விழுத்த நோக்க தெண்டிரை எழுதி காட்ட தேர்மிடி மகரையாளின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ வன்மை இல்லையோர் வறுமையின்மையால் இன்மை இல்லையோ சரணரின்மையால் உண்மை இல்லை போய் உரைமை இன்மையால் வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால் ஆள நெடுந்திரை யாரு கடந்த

தோளும் நாரத நயம்பட உரைத்த நாகும் தாரணி மௌலிப்பத்தும் சங்கரன் கொடுத்த வாழும் வீரமும் கலத்தே போட்டு நெருங்கையுடன் மீண்டு போனான் நன்றி வணக்கம்